I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
நடிகர் சிம்பு நடிக்கிற அரசன் படத்தோட ப்ரமோவோட BTS video வெளியிடப்பட்டிருக்கு. வெற்றிமாறன் இயக்கத்துல சிம்பு நடிச்சிட்டு இருக்கிற அரசன் படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு கோவில்பட்டியில தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல இந்த படத்தோட ப்ரொமோ வெளியாகி ரசிகர்களோட கவனத்தையும் ஈர்த்தது. வடசென்னை கதைக்களத்துல உருவாகிக்கிட்டு இருக்கிற இந்த படத்துல சிம்பு, சமுத்திரக்கனி, விஜய் சேதுபதி, கிஷோர் உள்ளிட்டோர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ப்ரொமோ வீடியோவோட BTS வீடியோவை நடிகர் சிம்பு வெளியிட்டிருக்கிறாரு. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாகி வரும் பராசக்தி திரைப்படத்தோட கண்காட்சி மேலும் 4 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிற நிலையில சென்னை வள்ளுவர் கோட்டத்துல பராசக்தி படத்தோட வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி அப்படிங்கிற கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. இது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறதுனால வரும் 25ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த கண்காட்சியை மக்கள் கண்டுகளிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியோட புதிய படம் குறித்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தள்ளுமலா, ஆலப்புழா, ஜிம்கானா, அனுராக கரிக்கின் போன்ற படங்களை இயக்குன இயக்குனர் காலித் ரஹ்மான் இந்த புதிய படத்தை இயக்குறாரு. கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான உண்டா படத்திற்கு அப்புறமா இந்த கூட்டணி இணைகிற இரண்டாவது படம் இது. மார்க்கோ படத்தை தயாரித்த கியூப்ஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. படத்தோட பெயர் உள்ளிட்ட விவரங்கள் விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
பிரபல பாலிவுட் நடிகை நோரா பதேகி மும்பையில நேற்று நிகழ்ந்த கார் விபத்துல சிக்கியிருக்கிறாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா சிறிய காயங்களோட நடிகை நோரா உயிர் தப்பி இருக்கிறாங்க. இசை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று விட்டு மும்பை அந்தேரி பகுதியில வந்துகிட்டு இருந்த நடிகை நோராவோட கார் மீது மது போதையில் அதிவேகமா வந்த கார் மோதி இருக்கு. இதுல நோராவோட கார் சேதமடைஞ்சிருக்கு. விபத்தை ஏற்படுத்தின வினய் சக்பால் அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது குறித்து INSTAGRAMல வீடியோ வெளியிட்டிருக்கிற நடிகை நோரா, தயவு செஞ்சு குடிச்சிட்டு வாகனங்கள் ஓட்டாதீங்க அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியா நடிச்சு வெளியான ரிவால்வர் ரீட்டா படம் OTTல வெளியாகி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சரஸ்வதி சபதம் படத்தை இயக்குனர் ஜே.கே. சந்துரு இயக்கத்துல ஷான் ரோல்டன் இசையமைப்புல வெளியான ரிவால்வர் ரீட்டா ரசிகர்களிடையே போதிய வரவேற்பை பெறல. இந்நிலையில இந்த படம் OTTல வெளியாகி இருக்கு. வர 26ஆம் தேதி முதல் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள்ல நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல இந்த படத்தை கண்டுகளிக்கலாம்.
அவங்க பேரு ரீட்டா சார்.
எங்கடா என் அப்பா?
அத்தா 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 என்ன கேட்டா எனக்கு என்ன சார் தெரியும்?
அவன் பேரே ஆத்தா குமார் சார். ஆத்தான்னு சொல்லாம அவனால பேசவே முடியாத தான் வாயை பொத்திக்கிட்டு இருக்கேன்.
கெட்ட வார்த்தை பேசுறா.
நீ பேசி விட்டுரு திருப்பி.
நன்றி, வணக்கம்.